தென் மாவட்டங்களில் பெய்து வரும் அதி கனமழையால் திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பகுதிகளில் வீடுகளில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், இடைவிடாது தொடர் மழை பெய்து வரும் நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதாக தற்போது நிலவரம் தெரிய வந்திருக்கிறது. முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள்ல தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்துல அதீதமான கனமழை என்பது பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்திருக்கக்கூடிய தகவல் அனைவரும் அறிந்தது. ஆனாலும் கூட பல மணி நேரம், சுமார் 12 மணி நேரத்திற்கு மேலாக மழையினுடைய தாக்கம் இடைவிடாது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதிகபட்சமாக தற்போதைய சூழல்ல மேற்கு தொடர்ச்சி மலை கிராமங்களாக இருக்கக்கூடிய மாஞ்சோலை நாலுமுக்கு பகுதியில 20 சென்டிமீட்டரை தாண்டி மழையினுடைய அளவு என்பது பதிவாகி வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக களக்காடு பகுதியில பல்வேறு அணைப்பகுதிகளிலும் அதிக அளவில் மழை, அதே போன்று சேரன் மகாதேவி இந்த பகுதியிலும் மழையினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. எனினும் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை இருக்கக்கூடிய நிலையில மாநகர பகுதியாக இருக்கக்கூடிய மேலப்பாளையம் பகுதி மிகவும் தாழ்வான பகுதியாக இருக்கக்கூடிய அழகிரிபுரம் பகுதி குடியிருப்புகளை தண்ணீரானது சூழ்ந்திருக்கிறது. அந்த பகுதி மிகவும் தாழ்வான பகுதி. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த பகுதியில மாநகராட்சியினுடைய சார்பில் கால்வாய்கள் அமைக்கப்பட்டு சாலைகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த கால்வாய்கள் தண்ணீர் செல்வதற்கு முறையாக அமைக்கப்படாத நிலையில தற்போது சாலை முழுமைக்கும் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய பள்ளியினுடைய வளாகத்திற்குள் தண்ணீர் சென்றிருக்கிறது. அந்த குடியிருப்புகள் முழுமைக்கும் தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. அங்கு மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. பொருட்கள் அனைத்தும் தண்ணீரில் நனைந்து சேதமாகி இருக்கிறது. அவர்கள் மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடியாத அளவிற்கு அந்த மழையினுடைய தாக்கம் இருக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவில் மேலப்பாளையம் அழகிரிபுரம் பகுதியில் அந்த தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. தாழ்வான பகுதி மேலப்பாளையம் உழவர் சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் அனைத்தும் இந்த அழகிரிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கிறது. அங்கிருந்து தண்ணீர் முறையாக செல்வதற்கான வடிகால்கள் இல்லாததனுடைய காரணமாக குடியிருப்புகளை சூழ்ந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய அங்கன்வாடி மையங்கள் நீரில் மூழ்கி இருக்கிறது. விளையாட்டு திடல்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி இருக்கிறது. மாநகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தற்போது தண்ணீரானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில தாமிரபரணியில் தண்ணீரினுடைய வரத்து அதிகரிக்க ஆரம்பித்தால் இன்னும் மாநகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளின் குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் செல்வதற்கான வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மாவட்ட நிர்வாகம் முன்னெச்சரிக்கையாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கிறது. தேசிய பேரிடர் மீட்பு படை திருநெல்வேலி மாவட்டத்திற்கு விரைந்திருக்கிறது. இன்னும் மழையினுடைய தாக்கம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பெரும்பாலான ஓடைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கி போக்குவரத்து பல்வேறு கிராமங்களில் எல்லாம் துண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. தொடர்ந்து நாம் அடுத்தடுத்த செய்திகளிலும் அந்த காட்சிகளோடு அந்த தகவல்களையும் நாம் பதிவு செய்யலாம்.
தற்போதைய முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.